வணக்கம் மக்களே, welcome back to Rahini Ramesh lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எப்படி ஆடி பதினெட்டு செலிப்ரேட் பண்ணுவோம்னு தான் பார்க்க போகிறோம். ஆடி பதினெட்டுக்கு நம்ம பிடிச்ச பொருளுங்க, நம்ம லட்சுமிகரமான பொருளெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டாலும் முளைப்பாரி போட்டு அதை பீச்சுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம கன்னிமார் சாமி செஞ்சு அங்கே முளைப்பாரி வச்சு சாமி கும்பிட்டு கங்கையில் விடுறது தாங்க வழக்கம். இன்னும் முளைப்பாரின்றது நம்ம ஒன்றாந்தேதியே போட்டு பதினெட்டு நாள் பயிராகவும் போடலாம், பதினோரு நாள், ஒன்பது நாள், ஏழு நாள், அஞ்சு நாள்னு ஒற்றை படையிலையும் போடலாம். நாங்கள் அஞ்சாம் நாள் பயிர் போடலான்ட்டு பாசி பயிர் மொதல் நாளே ஊற வச்சாச்சு. முளைப்பாரி போடுறதுக்கான எல்லா செட்டப்பும் ரெடியாக இருக்குது. கொஞ்சமாக வைக்கப்போர் வாங்கிக்கிட்டோம். நம்ம மாடு இருக்கவங்க, பசு மாடு இருக்கவங்க கிட்டேயே அந்த வைக்கப்போரும் அந்த எருவாட்டியும் நம்ம பணம் கொடுத்து தான் வாங்கணும், சும்மா வாங்கக்கூடாது. அந்த எருவாட்டி அவங்களே சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து அது ரொம்ப ஹார்டாக இருக்கனால கல் வச்சு அத்தை தூள் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சமாக கட்டடம் கட்டுறவங்க கிட்டேயும் ஒரு இருபது ரூபாய் கொடுத்து கொஞ்சமாக மணலும் வாங்கிட்டு வந்தாச்சு. முளைப்பாரி போடுற பாக்ஸ் வந்து பெரிய ஹோல்ஸாக இல்லாமல் சின்னதாக இருந்தால் நல்லா காத்தோட்டமாக நல்லா வளர்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஏன் வைக்கப்போர் வைக்கிறோம்னா, ஃபுல்லாகவே மணல் போட்டால் ரொம்ப ஹெவி ஆகிடும் தூக்கிறதுக்கு. அதனால கீழே வைக்கப்போர் போட்டுட்டு நல்லா பரவலாக மணல் போட்டுட்டு அதுக்கு மேலே உரம் போட போகிறாங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே அத்தை தாங்க முளைப்பாரி போடுவாங்க. எனக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் அவங்க ஊரில் இல்லாத ரெண்டு வருஷம் போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லா வந்தது. முளைப்பாரியை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்து எப்படி வருஷம் இருக்குன்றதை காமிக்கிறனால அதை ரொம்பவே பயபக்தியாக போடுவாங்க. உரமும் நல்லா திக் லேயராக போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பயறு ஊற வச்ச தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பயிரை போட போகிறாங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு அஞ்சாம் நாள் கணக்கு வர மாதிரி நம்ம முளைப்பாரி போட்டுட்ருக்கோம். பயரையும் நல்லா பரவலாக போட்டால் தான் ஒரு சேரை எல்லாம் ஒரே மாதிரி வளர்ந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கேப் இல்லாமல் பயிரை போட்டுட்டு கீழே போட்ட மாதிரி திக் லேயராக உரம் போடாமல் மேலே லைட்டாக தூவி விட்டு தண்ணி தெளித்து எடுத்து வைக்க போகிறோம். முளைப்பாரியை ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணணுன்றனால நாங்கள் சாமி ஸ்டாண்டு கீழேயே ஒரு செல்ஃபை க்ளீன் பண்ணி அங்கே வைக்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி முளைப்பாரி போட்ட அன்றைக்கி ஃபுல்லாக அதை மூடி தான் வச்சுருக்க போகிறோம். அதனால் ஒரு சுத்தமான ஒரு பக்கெட்டோ ஒரு செம்படமோ நல்லா சுத்தமாக கழுவி ரெடியாக வச்சுருக்கோம். லைட்டாக உரத்தை தூவி விட்டுட்டு தண்ணி தெளித்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். பசங்க ஆசைப்பட்டனால சின்ன சின்ன பாக்ஸில் அவங்களுக்கு மிச்சம் இருந்த பயிரெல்லாம் போட்டு விட்டோம். எப்பயுமே வருஷ வருஷம் அவங்களுக்கு வந்து ஆசைப்படணும், நான் எடுத்துகிட்டு வரேன்னு ஆசைப்பட்டனால அவங்களுக்கும் ஒரு சின்னது போட்டு வைக்கிறது வழக்கம். எல்லாத்தையும் போட்டு அதுக்கும் ஒரு குட்டி செம்படம் போட்டு மூடி வச்சாச்சு.
முளைப்பாரி போட்ட அன்னைக்கு நம்ம அதை ஓப்பன் பண்ணவே போகிறது இல்லைங்க. ஃபுல் டே அப்படியே விட்டுட்டு டே ஒன்லேருந்து உங்களுக்கு அதோட வளர்ச்சியை நான் காட்டுறேன். இன்றைக்கி டே ஒன்ங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு வெறும் தண்ணி மட்டும்தான் தெளிக்க போகிறோம். லைட்டாக முளை விட்டுருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? முளை விட ஸ்டார்ட் ஆயாச்சு. தண்ணி தெளிச்சுட்டு திரும்பி க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஈவினிங்கும் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி நல்லா தண்ணி தெளிக்கணும், ஊற்றிடக்கூடாது. தண்ணி தெளிச்சுட்டு திரும்பியும் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் தண்ணியே அந்த மூணு முளைப்பாரிக்கும் போதுமானது. தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம திரும்பி க்ளோஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி டே டூ காலையில் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சு தண்ணி தெளிச்சுட்டு இன்றைக்கி வெயில் எடுத்து வைக்க போகிறோம். வெயிலில் வைக்கிறதுனா ரொம்ப நேரம்லாம் இல்லைங்க, ஒரு மணி நேரம், அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு திரும்பி எடுத்து உள்ளே வச்சு மூடி வச்சுருவாங்க. இப்போது நல்லாவே முளை விட ஸ்டார்ட் ஆயாச்சு. முளைப்பாரியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட்டாக வளர்ந்தாதான் நல்லதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்டு நல்லா ஹைட்டாக வளரலை ஹைட்டாக வளரலைன்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் இல்லைங்க. நம்ம போட்டது அப்படியே இல்லாமல் நல்லா முளை விட்டுட்டாலே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவினிங்கும் அதே மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இது டே த்ரீ காலையிலைங்க. அதே மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சுட்டு வெயிலில் வைக்க போகிறோம். நல்லா சுத்தமான தண்ணியாக தெளிச்சுட்டு வெயிலில் வைக்க போகிறோம். கண்டிப்பாக முளைப்பாரி போடுற அஞ்சு நாளுமே அதை பார்த்து கண்ணும் கருத்துமாக மெயின்டைன் பண்ணி கங்கையில் விடுற வரைக்கும் அந்த ஒரு பதட்டம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போதே கண்டிப்பாக ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இன்றைக்கி முளைப்பாரி எவ்வளோ வளர்ந்துருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்குனே ஒரு ஆவலாக இருக்கும். நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு திரும்பி உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ ஈவினிங் ஓப்பன் பண்ணி தண்ணி தெளிக்க போகிறாங்க. நல்லா வந்து வளர்ந்து இலை விட்டாச்சு. தண்ணி தெளிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு டே ஃபோருங்க. டே ஃபோர் அன்னைக்கு காலையில் அத்தை ஏர்லியாகவே எடுத்து வச்சுட்டாங்க. நல்லா வந்து இலை விட்டு வளர ஸ்டார்ட் ஆயாச்சு. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு முளைப்பாரி சூப்பராக வந்தாச்சு. தண்ணி தெளிச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு திரும்பியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்குங்க காலையில் முளைப்பாரி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி ஈவினிங் தான் நம்ம கொண்டு போய் கங்கையில் விட போகிறோம். முளைப்பாரி சூப்பராக ரெடி ஆயாச்சு. காலையில் ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட வெளியில் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம உள்ளே எடுத்து வச்சாச்சு. காலையில் நம்ம ஆடி பதினெட்டு ஸ்பெஷல்னா நம்ம கல்லுப்பு, மஞ்சள், வெல்லம், அந்த உருட்டு மஞ்சள், மஞ்சத்தூள் எல்லாமே வாங்கி சாமிக்கிட்ட வச்சுட்டு சீயமும் கேசரியும் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நல்லபடியாக காலையில் ஆடி பதினெட்டுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாயங்காலமாக முளைப்பாரியெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து தேங்காய் சாதம், லெமன் சாதம், அப்புறம் தயிர் சாதம்லாம் செஞ்சு வச்சுட்டு தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வாட்டி ஆடி பதினெட்டு வந்து நாங்கள் வந்து சீக்கிரமாகவே பீச்சுக்கு போயிட்டோம். அதுக்கு என்ன காரணம்னா பசங்களுக்கு வந்து ஆனுவல் டேவாயிடுச்சு. கரெக்டாக அந்த டேட்டில் வச்சுட்டாங்க. ஆனுவல் டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் உள்ளே இருக்கணும், பசங்கள்லாம் நாலு மணிக்கே வந்துடணும்னு சொன்னனால நாங்கள் மூணு மணிக்கு மேலேயே சாமி முளைப்பாரியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். எப்போவுமே ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட தான் கிளம்புவோம். போயிட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக தான் சாமி கும்பிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு இடத்துல இருபது முளைப்பாரி கிட்ட வச்சு நல்ல தேங்காய் பழம்லாம் உடைச்சி சாமி கும்பிட்டுட்டு பீச்லலாம் விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வருவோம். இந்த வாட்டி ஆனுவல் டே வந்தனால நம்ம தனியாக போய் சாமி கும்பிடலான்னு எல்லாமே நாங்களே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு யஷ்வந்தை வந்து அவங்க அப்பா கூப்பிட்டுட்டு போய் ஸ்கூலில் விடணும்னு கிளம்பிட்டாரு. அவங்க கூடயே நாங்கள் அத்தை லக்ஷன் மட்டும் கிளம்பி டூ வீலரில் கிளம்பிட்டோம். போகிற வழியில தான் சாமி ஜாமான் வாங்கணும். நம்ம காதோல கருகமணி மட்டும் நம்ம வாங்கி வீட்டில் வந்து வைக்கக்கூடாதுன்றனால போகிற வழியில் தேங்காய் பழம் காதோல கருகமணி எல்லாம் வாங்கிட்டு பீச்சுக்கு போயாச்சு. நாங்கள் பீச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. கொஞ்ச நேரம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் நின்றுருந்தோம். அதுக்கப்புறமா நடக்க ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போயாச்சு. செம்ம கிளைமேட்டாக இருந்தது. சரி நம்ம சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலான்னு நாங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வீடியோ இந்த வாட்டி முளைப்பாரியை எடுக்கலான்னு நினச்சனாலையோ என்னமோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு நம்மளே பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு கிடச்சிருச்சு. நம்ம முளைப்பாரி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு சாமி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம நடுவில் வந்து ஏழு கன்னிமாரும் ஒரு பிள்ளையாரும் வைக்கணும். அதுக்கு சுற்றி வந்து கரை கட்டின மாதிரி மண்ணால் வந்து நம்ம குமிச்சு ஒரு தடுப்பு மாதிரி கட்டிகிட்டு இருந்தோம். கடல் பக்கம் மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு மற்ற எல்லா பக்கமும் அதே மாதிரி பண்ணியாச்சு. அத்தை வந்து சொல்ல சொல்ல நான் செஞ்சிட்ருந்தேன். எல்லாத்தையும் நல்லா மட்டப்படுத்தி விட்டுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு ஏழு கன்னிமார் சாமி வந்து மணல்லையே பிடிச்சாச்சு. அந்த இடம் ஃபுல்லாக நல்லா மட்டம் பண்ணி விட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கு ஒரு ஆழமாக ஒரு குழியும் தோண்டி விட்டுட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். பீச்சில் வந்து விளக்கெரியறது ரொம்பவே கஷ்டங்க. அதனால் கொஞ்சம் குழியாக தோண்டிட்டு உள்ளே விளக்கேற்றி வச்சோம்னா கொஞ்சம் நின்று நல்லா எரியும். ஆடி பதினெட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே ஆடி ஒன்றுலேருந்தே வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி போயிட்டு நல்லா ஜாலியாக சாமி கும்பிட்டுட்டு அது ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நம்ம முளைப்பாரி போடும்போது அதை கொண்டு போய் நல்லபடியாக கங்கையில் விடணுன்றதும் கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். நாங்கள் போகும்போது செம மழை காற்றா இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக வெயில் அடிக்க ஸ்டார்ட் ஆயாச்சு. கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடலான்ட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு சாமிக்கு மஞ்சள்லாம் தூவிட்டு அடுத்து குங்குமம் போட போகிறோம். அத்தை மஞ்சள் போட்டாங்க, நான் பின்னாடியே குங்குமம் போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு.
நாங்கள் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணும்போதே பக்கத்தில் வந்து மூணு லேடிஸ் வந்து இதே மாதிரி கன்னிமார் செஞ்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் அதையும் இந்த வீடியோ கூடயே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். குங்குமம்லாம் தூவிட்டு அடுத்து நம்ம தலவாழை இலை போட்டு சாமியை கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சாமியெலாம் நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இலை போட்டுட்டு சாமி கும்பிட்றதுக்கான எல்லா ஜாமானும் எடுத்து வச்சிடலாம். நல்லா தலவாழை இலையை கரெக்டாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட காதோல கருகமணியை எடுத்து வச்சிடலாம். ஒவ்வொன்றா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட ஒவ்வொரு பொருளாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வெத்தலைப்பாக்கு பழம் வந்து பிள்ளையாருக்கு ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சுட்டு கன்னிமாருக்கும் ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சாச்சு. சாமிக்கிட்ட ரெண்டு லெமனும் வச்சுட்டு நல்லா நிற சொம்பு தண்ணி வைக்கணும். நல்லா ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமமும் ரெடியாக வச்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம எல்லாத்துக்கூடையும் வைக்கிறதுக்காக. நம்ம பொதுவாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு வீட்டில் கயிறு மாற்றுறது இல்லை. நம்ம இந்த மாதிரி நூல்கண்டு வாங்கிட்டு வந்து அதை நல்லா மஞ்சளில் நினச்சி சாமிக்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து அங்கே வந்து பீச் கரையோரமாக நின்று தான் கயிறு மாற்றுறது வழக்கம். எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு விளக்கேற்றிட்டு நம்ம சாமி கும்பிட்ற வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆடி பதினெட்டுக்கு என்ன நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை நல்லா கழுவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அது கூட தேங்காவும் சர்க்கரையும் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டு இங்கே சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட வேண்டியதான். இங்கே விளக்கு வந்து எரியறது ரொம்ப கஷ்டங்க. அதனால நல்லா தடியான திரி போட்டுட்டோம்னா நல்லா நின்று எரியும், அவ்வளோ சீக்கிரம் அணையவும் அணையாது. இந்த பக்கம் ஒரு குழி தோண்டியாச்சு, அங்கே விளக்கேற்றிட்டு இந்த பக்கமும் ஒரு சின்ன குழியாட்ட தோண்டி உள்ளே வச்சிட்டோம்னா நல்லா வந்து நின்று எரியும். நாங்கள் சாமி கும்பிட்டு ரிட்டன் வர வரைக்குமே விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த தடியாக போட்ட திரி தான். ரெட்டை திரி போட்டு நம்ம ஏற்றும் போது ரொம்ப காற்றுல அலைப்பாஞ்சிட்டே இருக்கும், அணைஞ்சிட்டே இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக போடும்போது நல்லா நின்று பொறுமையாக எரிஞ்சது. அவ்வளோதாங்க. அந்த பக்கமும் ஒரு குழி தோண்டி நல்லா நீட்டாக கொஞ்சம் விளக்கை ஏற்றி வச்சுட்டு பத்தி காமிச்சிட்டு சூடம் காமிக்கலாம். சாமியெல்லாம் ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு தீபாரத்தனையெல்லாம் காமிச்சிட்டு தீர்த்தம் வந்து சாமியை சுற்றி வந்து மூணு வாட்டி ஊற்றுவோம். அதை வீடியோவில் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம். பக்கத்தில் வந்த அவங்களும் வந்து சாமியை கடகடன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தேங்காய் உடைக்க போகிறோம். தேங்காய் ரொம்பவே சூப்பராக உடஞ்சிருந்தது. அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தீபாரத்தனை வந்து நம்ம கன்னிமாருக்கு காமிச்சிட்டு முளைப்பாரிக்கும் காமிச்சிட்டு கங்கைக்கு காமிச்சிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து தீபாரத்தனை காமிச்சு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். நம்ம சாமி கும்பிட்றதுக்குள்ளேயுமே அவர் யஷ்வந்தை விட்டுட்டு அவரும் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டாரு. பொதுவாகவே நம்ம தனியாக கும்பிட்றோன்னு வருத்தம் இருந்தாலும் எப்பயுமே அதிகமாக ஆடி பதினெட்டுக்கெலாம் சாமி கும்பிட அவர் வந்ததில்லை. இந்த வாட்டி அவரே வந்தது, அதுவும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக நம்மளே சாமி செஞ்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
இந்த வாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லக்ஷன் எனக்கு வீடியோ பார்ட்னராக இருந்தனால அவர்கிட்டையும் தீபாரத்தனை கண்டிப்பாக காமிக்கணும்னு சொல்லி விளையாடுறவனை கூப்பிட்டு அவரும் நல்லா காமிச்சு முடிச்சுட்டு விளையாட போயாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் இருந்தவங்க எல்லா சுமங்கலிகளுக்கும் மஞ்சள் குங்குமம் கயிறு பூவெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இந்த வாட்டி கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தாங்க சொல்லணும். எப்பயுமே அங்கே நம்ம சாமி கும்பிட்டோன்னா அங்கே இருக்க பெரியவங்க கிட்ட மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கயிறெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு போய் தான் அவர்கிட்ட கொடுத்து அங்கே ஒரு கயிறு கட்டிக்குவேன். ஆனால் இந்த வாட்டி நம்ம வந்து அங்கே பீச்சுக்கிட்டே நின்றுட்டு அவரும் கயிறு கட்டி விட்டார். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு நம்ம வந்து லேடிஸ் எப்படி கழுத்தில் கட்டுறோமோ ஜென்ட்ஸ் வந்து கையில் கட்டிக்குவாங்க. நானும் அவருக்கு கட்டி விட்டுட்டு நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து சாமியை கங்கையில் விடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம வச்சிருக்க இலையிலேயே ஒவ்வொரு சாமியையும் அப்படியே மஞ்சள் குங்குமத்தோடு எடுத்து வச்சுட்டு நம்ம சாமிக்காக வச்ச எல்லா பொருளையுமே நம்ம கங்கையில் சேர்த்த போகிறோம். எல்லா சாமியும் எடுத்து வச்சுட்டு எலுமிச்சம்பழம், பூ, வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே எடுத்து வைக்கணும். ஒரு பழம் மட்டும் நமக்கு எடுத்துட்டு ஒரு பழம் வச்சாச்சு. பூ வந்து கொஞ்சமாக பிச்சு நான் தலையில் வச்சுக்கிட்டேன். காயின் பொதுவாகவே வந்து சாமிக்கிட்ட எல்லா பக்கமும் காயின் வச்சுருப்போம். அந்த காயினை வந்து நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறமா எடுத்து பீரோவில் நம்ம பணம் வைக்கிற பர்ஸ்லாம் வச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. காயினும் வச்சு நம்ம காயினையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம சாமியை எடுத்து வச்சுட்டு மேலே ஒரு சூடம் வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு நானும் அத்தையும் எடுத்து சாமியை கங்கையில் விட்டாச்சு. சாமியை கங்கையில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க முளைப்பாரியை கங்கையில் விடணும். ஃபஸ்ட்டு வந்து சாமியை விடுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு கங்கையில் விட போயிட்டோம். அவ்வளோதாங்க. நல்லபடியாக சாமியை கங்கையில் விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போயிட்டோம். நல்லபடியாக இந்த மாதிரி முளைப்பாரியை கங்கையில் விடணும்னு தான் இவ்வளோ நாளாக பொறுமையாக அதை பக்குவமாக வளர்த்தி கொண்டு வந்திருக்கோம். அழகாக அப்படி எடுத்தோன்னே அடலாட்ட வந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டுட்டு முளைப்பாரியை நல்லபடியாக கங்கையில் சேர்த்தியாச்சு. நம்ம பக்கத்தில் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணவங்களும் வந்து பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க கூடயும் போய் நின்றுட்டு பூஜையில் கலந்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அவங்களும் நமக்கு வந்து மங்கிலியம் வளையல் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு பிரசாதமும் அவங்களுக்கும் கொடுத்துட்டு அவங்களும் நம்ம கூட பிரசாதம் ஷேர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. நாங்கள் இந்த வாட்டி ஸ்கூல் ஆனுவல் டேனால ரொம்ப சீக்கிரமாக வந்து கும்பிட்டோம். ஆனால் பொதுவாக நாங்கள் எப்படி கும்பிடுவோன்ற வீடியோ இது கூடயே அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பத்து இருபது முளைப்பாரி வச்சு முழுசாக தலவாழை இலையில கேப் இல்லாமல் தேங்காய் உடச்சி வச்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நின்று தான் சாமி கும்பிடுவோம்.
அவ்வளோதாங்க, ஆடி பதினெட்டு இனிதே முடிந்தது. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த ஃபுல் வீடியோவும் உங்களுக்காக நான் மேக் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நம்ம சேனலுக்கு கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கும் இதே போல் எப்பயுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் நல்ல வந்து ஒரு கண்டென்ட் இருக்க வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.